Ayyanar Tunai முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ப்ரொமோவை பார்க்கலாம் வாங்க. சோழன் கஸ்டமர் வர்றதுக்காக கார்லேயே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கக்குள்ளே திடீர்னு ஒரு மெசேஜ் வருது. அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. ராகவ் ஸ்டேட்டஸ் வச்சுருக்கிறது நோட்டிஃபிகேஷனில் வருது. என்னென்னு ஓப்பன் பண்ணி பார்க்கக்குள்ளே தான் தெரியுது, நிலாவுக்கு அவர் வந்து வாட்ச் கிஃப்ட் பண்ணியிருக்கிறாரு. அதை வந்து ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸில் வச்சுருக்காரு. இதை பார்த்தோன்னே சோழனுக்கு வந்து ரொம்ப கடுப்பாகுது. அவருக்கு வந்து நிலா மேலே இருக்கிற பொசசிவ்னஸ் வந்து ரொம்ப மேலோங்குது. ரொம்ப டென்ஷன் ஆகிறாரு. பாண்டியன் தன்னோட கடைக்கு வேண்டிய ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் வாங்குறதுக்காக பெங்களூர் போகலான்னு முடிவு பண்ணியிருக்காரு. அவர் வந்து தன்னோட ஃப்ரெண்டோட காரை வந்து கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. பாண்டியன் வரக்குள்ளே நிலா கடையில் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. யாரோட காருன்னு கேட்குறாங்க. இது மாதிரி என்னோடய ஃப்ரெண்டோட கார் தான், நான் வந்து பெங்களூர் போகிறேன்னு சொன்னேன்ல ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் வாங்குறதுக்கு, அதுக்காக தான் சரி பஸ்ஸில் இதில் இதுலையும் போனால் ரொம்ப சிரமமாக இருக்கும், காராக இருந்தால் வாங்குற திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நானும் உங்கள் கூட வரேன்னு சொல்லி வானதி கேட்குறாங்க. இல்லை லேட் நைட் ஆயிரும், நான் வந்து ரொம்ப பிஸியாக இருப்பேன், நீ வந்தீங்கன்னா உனக்கு சிரமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பாண்டியன் எவ்வளோ சொன்னாலும் வானதி வந்து பிடிவாதம் பிடிச்சி காரில் போய் ஏறி உக்காந்துக்கிறாங்க, இறங்கவே மாட்டேங்கிறாங்க. லேட் ஆயிடுச்சுன்னா நீ உங்கள் அம்மா அப்பா கிட்ட எப்படி சமாளிப்பேன்னு சொல்லி சொல்லி பார்க்குறாரு. அது என்னோடய பிரச்சனை, நான் எப்படியும் சமாளிச்சுக்கிறேன், ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கேன் வந்துடுறேன்னு சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதம் பிடிக்கிறாங்க. வீட்டில் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வா பெங்களூர் போகிறேன்னு சொல்லி அப்படின்னு கேட்க சொல்கிறாரு பாண்டியன். வீட்டில் சொன்னால் போக விடுவாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க வானதி. வீட்டில் சொல்லாமல் என் கூட வர்ற ஓவர் தைரியம் தான் உனக்கு, வீட்டில் உள்ளவங்க தான் உன்னை கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு நீ சொல்கிற, ஆனால் நீ தான் அவங்கள கஷ்டப்படுத்துகிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. வானதி ரொம்ப ஆசைப்படுறத பார்த்த கண்ணா கூட்டிகிட்டு போ ப்ரோ அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. வேறு வழியே இல்லாமல் பாண்டியன் வந்து வானதியை கூட்டிகிட்டு பெங்களூர் போகிறாரு. புறப்படக்குள்ளே அத்தனை பை சொல்கிறாங்க கண்ணாவுக்கு. நேற்று போனவன் இப்போ தான் வரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு நடேசன். சோழன் சொல்கிறாரு, ஆமாம் நைட்டு தூக்கமே இல்லை அப்படின்னு டயர்டாக வந்து உட்கார்றாரு. நடேசன் வந்து பிரியாணி பொட்டலத்தை எடுத்து வச்சுக்கிட்டு ஹாலில் உட்காந்து சாப்பிட தயாராகிறாரு. இந்த நீயும் சாப்பிடுன்னு சொல்லி அவர் அவருக்கும் ஒரு பிளேட் எடுத்து வச்சு பிரியாணி போடுறாரு. சோழனோட ஓனர் வந்து கூப்பிட்றாரு. சோழன் எடுத்தோன்னே வீட்டுக்கு வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. வீட்டுக்கு வந்துட்டேன், இப்போ தான் வந்து சேர்ந்தேன்னு சொல்லி சொல்கிறாரு. திருப்பத்தூருக்கு ஒரு ஆர்டர் இருக்குது, நீ ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கு புறப்பட்டு போறியா, ரொம்ப முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. திருப்பத்தூர்னு சொன்னோடனே ஐயோ இவ்வளோ தூரம் இப்போ தான் வந்திருக்கோம், நம்ம ரொம்ப டயர்டாக இருக்கோம், தூக்க கலக்கத்தோடு இருக்கோம், எப்படி அங்கே போகிறதுன்னு சொல்லி இல்லை முடியாதுன்னு சொல்லிடுறாரு. ஓனர் திரும்பவும் சோழனை கூப்பிடுறாரு. ஒரு மணி நேரம் இல்லை, இன்னும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கூட ரெஸ்ட் எடுத்துகிட்டு இந்த சவாரிக்கு போயிட்டு வா, ரொம்ப முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன், நைட் ஃபுல்லாக தூங்கலை, இந்த மாதிரி நேரத்தில் நான் ஓட்டிகிட்டு போய் ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகுறது, ஓகேவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நடேசன் சோழன்கிட்ட நேற்று ஏன் அவ்வளோ கோபமாக எல்லாத்துக்கூடயும் பேசினேன், உனக்கு என்ன சிக்கல் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஒரு ஆசையில் நடக்காததை நடந்த மாதிரி உன் பிள்ளைங்கக்கிட்ட சொன்னேன், அவங்க நிலா கிட்ட எல்லாத்தையும் சொல்லணும்னு நினச்ச அவசியம் இருக்கா, என்னை அப்படி மாட்ட விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நடேசன் இதுக்கு பிறகு எந்திரிச்சு போயிடுறாரு. நடேசன் போனது தெரியாமல் சோழன் சொல்கிறாரு, என் பொண்டாட்டி மேலே அவனுக்கு என்ன அவ்வளோ அக்கறை, அவனுக்கு வாட்ச் கிஃப்ட் பண்ணுறான், ஃபோட்டோ எடுத்து அதை வந்து ஸ்டேட்டஸில் வேற போடுறான். நிலாவை நான் கூட்டிகிட்டு வர போன போது அவனும் நிலா பின்னாடியே பின்னாடி வந்து என்னை தனியாக கூப்பிட்டு என்ன தெரியுமா சொன்னான், அவள் அவள் வந்து என்னோடய ஆள், அவளை பத்திரமா கொண்டு வீட்டில் ட்ராப் பண்ணு, ட்ராப் பண்ண பிறகு எனக்கு ஃபோன் பண்ணி பத்திரமா கொண்டு விட்டுட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவனுக்கு என்ன அவ்வளோ அக்கறை வேண்டி கிடக்கு என் பொண்டாட்டி மேலே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கடைசியில் தான் அவருக்கு தெரியுது அப்பா இதையெல்லாம் கேட்கறதுக்கு அங்கே இல்லைன்றது. பாண்டியனும் வானதியும் அந்த ட்ரிப்பை நல்லா சந்தோஷமாக தான் கழிக்கிறாங்க. பாண்டிக்கு தேவையான ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து இன்னும் ரெண்டு மணி நேரம் கழித்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணி வாங்கிட்டு போகணுன்னு பாண்டியன் சொன்னோன்னே, இன்னும் ரெண்டு மணி நேரம்னா ஒம்பது மணி ஆயிரும், போய் சேர்றதுக்கு மிட் நைட் ஆயிருமே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசிக்கிறாங்க வானதி. ஒரு பொம்பளை பிள்ளையை கூட்டிகிட்டு வந்திருக்கிறோமே, காலாகாலத்துக்கு சீக்கிரம் வீட்டுக்கு போகணுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி பாண்டியனை கேட்குறாங்க வானதி. பாண்டியனுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. நான் வர வேண்டான்னு தானே சொன்னேன், இந்த மாதிரி லேட் ஆகும் அப்படின்னு தானே சொன்னேன் நான், இதுக்காக திருப்பி இன்னொரு தடவை ஐயாயிரரூவா பெட்ரோல் செலவு பண்ணி திருப்பி நான் வந்துக்கிட்டு போயிட்டுருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பாண்டியன் ரொம்ப கோபப்பட்டதை பார்த்த வானதி, சரி பரவாயில்ல நான் சமாளிச்சுக்கிறேன், எவ்வளோ நேரம் ஆனாலும் நம்ம பொருளை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட இன்றைக்கான ப்ரோமோ முடியுது. நன்றி.